கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிற, சிந்தித்து வருகிறதான நீதிமொழிகளை தொடர்ந்து நாம் பார்ப்போம். இந்த நாளில் கூட நீதிமொழியின் புத்தகம் 23ஆம் அதிகாரத்தில் 26வது வசனம், என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் தேவன் ஒரு மனிதனை பார்த்து, என் மகனே, உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா என்று கேட்கிறார். ஒரு மனிதனுடைய முழு சரீரத்தில் பார்க்கும் பொழுது அநேக அவயவங்கள் இருக்கிறது. நீ உன் கையை எனக்கு தா, உன் கால்களை எனக்கு தா, உன் கண்களை எனக்கு தா என்று, உன் வாயை எனக்கு தா என்று அவர் கேட்காமல், உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா என்று சொல்கிறார். இருதயம்தான் ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான அவயவமாய் காணப்படுகிறது. இந்த இருதயத்தினால தான் அநேக காரியங்களை நம்முடைய அறிவுக்கு கொண்டு சென்று நாம் அதன் மூலமாக செயல்படக்கூடியவனாக இருக்கிறோம். ஒரு மனிதன் அவனுடைய கடைசி இருதய துடிப்பு எப்படி அடங்குகிறதோ அப்பொழுதுதான் அவனுடைய ஜீவன் பிரியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் தேவன் ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான அவயவமாகிய இருதயத்தை, உன் உள்ளத்தை எனக்கு தா என்று கேட்கிறார். இது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய உலகத்தில் எந்த காரியங்களையும் நாம் யாருக்கு கொடுப்பதா என்றாலும் இருதயத்தை ஒருவருக்கொருவர் கொடுக்கிறோம், நேசத்தை பாசத்தை எல்லாம் கொடுக்கிறோம். அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு உள்ளான அன்பு அதிலே வெளிப்படத்தக்கதாக இருக்கிறது. நாமும் கூட நம்முடைய தேவனுக்கு நம்முடைய அவர் கேட்கிறது போல நம்முடைய முழு இருதயத்தையும் முழு மனதையும் முழு ஆத்மாவையும் நாம் அவர் கொடுக்கின்ற வேளையில் நாம் அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் இந்த சிந்தனையை கொடுப்போம். இந்த நேரத்தில் கூட விசேஷமாக அவர் நம்மை பார்த்து கேட்கிறது போல நாம் இந்த நேரத்தில் அவருக்கு பிரதியுத்தரமாக சொல்வோம், ஆண்டவரே, என்னுடைய முழு இருதயத்தை நான் உமக்கு தருகிறேன் ஐயா, நான் உம்மை பின்பற்றி வருகிறேன், உம்முடைய வார்த்தையின்படி நடப்பேன், நீர் என்னை ஆசீர்வதியும் என்று கேட்கின்ற வேளையில் நிச்சயமாக அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அதோடு கூட உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. உன்னுடைய கண்கள் எப்பொழுதும் அவருடைய வழியை நோக்க வேண்டும். இந்த நீதிமொழிகளில் பார்க்கும் பொழுது அப்படி நடப்போம் என்று சொன்னால் நாம் பிறண்டு போகாத, வழி தவறாத ஒரு நெறியுள்ள ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் நீர் எங்களை பார்த்து உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா என்று கேட்டீரே, அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் என்னுடைய முழு இருதயத்தையும் ஆழ்த்தத்துவத்தையும் உமக்கு தருகிறோம் ஐயா. நீர் எடுத்து எங்களை பாவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு மீண்டுமாக அர்ப்பணிப்போம்.